Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. பால் கொழுக்கட்டை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நல்ல க்ரீமி டெக்ஸ்சரில் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை ரெசிபி தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இடியாப்ப மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேங்க. அரிசி மாவை விட இப்போ நார்மலாக அரிசி மாவு இடியாப்ப மாவு இருக்குது. நீங்கள் இடியாப்ப மாவே எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப அந்த கொழுக்கட்டைக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரிசி எடுத்த அதே கப்லேயே ஒரு கப் அளவு தண்ணி சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு மாவு கொஞ்சம் நல்லா உப்பரியாகி வரும். ஸோ ஒரு 1.5 கப் அளவு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ரெடி பண்ணி. ஒவ்வொரு மாவு கொஞ்சம் அதே பதத்திலே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை நல்லா சேர்த்து மெதுவாக ஒரு கரண்டி வச்சு அப்படியே மாவு ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. ரொம்ப இலகிராமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே மாவு ஒன்று சேர்த்து கொண்டு வரணும். ஓரளவு கை பொறுக்கிற அளவுக்கு மாவு வந்ததும் நம்ம கொஞ்சம் கையை வச்சு எல்லா மாவையும் ஃபஸ்ட்டு ஒன்று சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் அழுத்தி பிணைஞ்சு கொடுக்கணுங்க. இதுக்கு எண்ணெயே சேர்க்கக்கூடாதுங்க. மாவில் எண்ணெய் சேர்க்காம இருந்தால் தான் நம்ம போடுற அந்த வெல்லத்தோட சாறு எல்லாமே மாவில் நல்லா இறங்கி நமக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் சேர்த்தோம்னா வந்து அந்த பாகு தனியாக கொழுக்கட்டை தனியாக அது வந்து சாராது. அதனால் எண்ணெய் சேர்க்காம அந்த கொழுக்கட்டை செய்யுங்க. இப்போது ஒரு துணி போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம இங்கே வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்த மாவு கிண்ணத்துலேயே 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம், 1 கப்பு வெல்லம். இப்போ 2 கப்பு தண்ணிக்கு 1 கப்பு வெல்லம், அதே அரிசி எடுத்த அதே அளவு வெல்லம். வெல்லம் வந்து இதை வந்து கொதிக்க வேணாங்க, நல்லா கரையணும். தண்ணியில் வந்து அந்த மணல் எல்லாம் வடிகட்டுறதுக்காக நல்லா கரைஞ்சோடனே இந்த மாதிரி நம்ம எந்த பாத்திரத்தில் கொழுக்கட்டை செய்ய போகிறோமோ அதில் வடித்து எடுத்துக்கலாம். இப்போது அந்த வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணிடுங்க. அது ஒரு பக்கம் அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும் வெள்ளை தண்ணி. இப்போ அதுக்குள்ளே மாவு வந்து நம்ம தேவையான சைஸில் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இது இந்த மாதிரி உருண்டையாக தான் இருக்கணும்னு இல்லைங்க, நீட்டாகவும் உருட்டிக்கலாம். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ, சின்னதோ பெருசோ நமக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி பால்ஸ் மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். நீட்டு நீட்டமாக கொழுக்கட்டை மாதிரியும் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருட்டிட்டு மெலிஸ் மெலிசாக அப்படியே எடுத்து வச்சுக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டிக்கலாம். நான் இந்த 2 ஷேப்லையும் எடுத்து வச்சுருக்கேன்.
கையில் லேசாக மாவு ஒட்டுற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் வந்து மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டாது, நல்லாயிருக்கும் நம்ம உருட்டி வைக்கிற வரைக்கும். ஃபேனில் மட்டும் நின்று உருட்டாதீங்க, மாவு ட்ரை ஆகிரும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. இப்போ நல்லா கொதிச்சுட்டே இருக்குது பாருங்கள் வெல்லம். இந்த கொதிக்கிற வெல்லத்தில் தனித்தனியாக தனித்தனியாக ஒன்று ஒன்றா உருண்டைகளை சேர்க்கணும். மொத்தமாக அப்படியே தள்ளிடக்கூடாதுங்க. நாலு நாளாக தான் எடுத்து போடணும். நம்ம போட போட ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படியே மிதந்து மேலே வரும். ஸ்டவ் வந்து கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கோங்க. இப்போ எல்லா உருண்டைகளையும் சேர்த்துட்டு மெதுவாக கிளறி விடுங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கொதி வரட்டும். நம்ம ஆல்ரெடி சுடுதண்ணி போட்டு தான் எல்லாம் மாவு பிணைஞ்சிருக்கோம். இப்போ இதுலேயும் சேர்க்கும்போது சீக்கிரமே வெந்துடும். ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு ஸ்டவ்வை நல்லா குறைச்சிருங்க. இப்போ எல்லாம் கொழுக்கட்டையெல்லாம் வெந்துருச்சு. இப்போ தேங்காய் பால் ஒரு கப்பு, அதையே நம்ம அரிசி எடுத்தோம்ங்களா, அதுலேயே நல்லா திக்காக ஒரு கப்பு தேங்காய் பால். இப்போ ஒரு பெரிய தேங்காவாக இருந்தால் ஒரு அரை முடி எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். அதையும் தேங்காய் பால் எடுத்துகிட்டு இப்போ தேங்காய் பால் ஊற்றினோன்னா கொஞ்சம் நீட்டாக மாதிரி இருக்கும் உங்களுக்கு. திருப்பி ஸ்டவ்வை குறைச்சி வைங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். கொதித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் கழித்து தாங்க நம்ம சாப்பிடணும். இப்போது நல்லா எல்லா கொழுக்கட்டையும் நல்லா வெந்துருச்சு. அந்த வெல்லம் எல்லாமே கலந்து ஒன்றா இங்கே பாருங்கள். நான் ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்திருக்கேன். இப்போது நல்லா திக்காக வந்திருக்கு. நல்ல க்ரீமி டெக்ஸ்சரில் ரொம்ப டேஸ்ட்டாக பால் கொழுக்கட்டை. இது நம்ம மாவு ரெடி பண்ணி உருட்டி வைக்கிற நேரம்தாங்க. சீக்கிரமே செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.